யூடியூப் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், மழை பெஞ்சுன்னு இருக்குது படப்பில். உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு பா சொல்லுங்கள். பாருங்கள், படப்பில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. நல்ல மண் வாசனை வருது. நீங்கள் இருக்கிற இடத்துல மழை பெய்யுதா? கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் லைவில் இருக்கீங்க சொல்லுங்கள். இன்றைக்கி வெயில் அதிகமாக தான் இருந்தது. வெப்பநிலை வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக தான் இருந்தது. மூன்று நாட்கள் கழித்து திரும்பவும் மழை வர்றது மிகவும் சந்தோஷமாக உள்ளது. பாருங்கள், மழை பெய்ய பெய்ய மண் வாசனை அழகாக வருது. நல்ல நறுமணமாக இருக்குது மண் வாசனை. பாருங்கள், மண் மண்ணில் ஒவ்வொரு துளியும் மழை துளி வழிய வழிய வாசனை அருமையாக இருக்குங்க. உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுதா? இந்த மாதிரி மண் வாசனை பிடிச்சிருக்குங்களா சொல்லுங்கள். எல்லா நண்பர்களும் யூடியூப் சொந்தங்களும் எங்கெங்கே இருக்கீங்க? மழை வருதா? நீங்கள் இருக்கிற இடத்துல மழை பெய்யுதா சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோக்களை அனைத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்து வரும். சிறப்பாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. மேகம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுதா? கமெண்ட் பண்ணுங்கள்.